பிரதி சபாநாயகர் அவர்களே, கிளீன் ஸ்ரீலங்கா எண்ணக்கரு உண்மையில் நல்ல எண்ணக்கரு. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் விரும்புகின்றோம். அதை போன்றுதான் நாட்டையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்ப முடியும். அந்த வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது நல்ல விடயம். இந்த கிளீன் என்று சொல்லப்படுவது தூய்மையான நாட்டை உருவாக்குதல். தூய்மையான நாட்டை உருவாக்குவது என்பது இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று புறவயமாக சுத்தத்தை ஏற்படுத்தல், இரண்டாவது விடயம் அகவயமாக சுத்தத்தை ஏற்படுத்தல். புறவயமான சுத்தம் என்பது எங்களது பௌதிக சூழலில் காணப்படுகின்ற குப்பை கூளங்களை, அசுத்தங்களை அகற்றுவது என்பது புறவயமான ஒரு சுத்திகரிப்பாக இருக்க முடியும். ஆனால் அகவயமான சுத்திகரிப்பு என்பது எமது மனது மனித மனங்களில் காணப்படுகின்ற அசுத்தமான சிந்தனைகளை வெளியேற்றுவது. அந்த வகையில் பார்க்கின்ற போது எமது நாடு ஊழல், மோசடி, லஞ்சம், வீண் விரயம், திருட்டு, குற்றச்செயல்கள் போன்ற பல விடயங்களில் நிரம்பி காணப்படுகின்றது. கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக நமது நாட்டை தலைவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஆட்சி செய்தவர்கள் இந்த நாட்டில் சுத்தத்தை ஏற்படுத்தவில்லை, தூய்மையை ஏற்படுத்தவில்லை என்பது இந்த தூய்மையான ஸ்ரீலங்கா என்கின்ற கருத்திட்டத்தின் மூலமாக வெளிப்படுகின்றது. ஆகவே தூய்மையான விடயங்களை நாங்கள் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, கையூட்டு இல்லாத, திருட்டு இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவது என்பதை சகலரும் விரும்புவார்கள் என்று நான் நம்புகின்றேன். கடந்த காலத்தில் பல குற்றச் செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. எனவே பாரிய குற்றங்களை செய்துவிட்டு அவர்கள் கௌரவர்களாக உலா வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற விடயத்திற்குள் உள்வாங்கப்பட வேண்டும். அடுத்த விடயமாக சொல்ல போனால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற போது எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பல புத்திஜீவிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். பலர் இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடி இருக்கின்றார்கள். இந்த நாடு ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக இருந்திருந்தால் புத்திஜீவிகள் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய அவசியம் வந்திருக்காது. புத்திஜீவிகள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கின்றது. ஆகவே இனவாதம், மதவாதம், மொழிவாதம், பிரதேசவாதம் என்று பல கூறுகளால் நமது நாடு அசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூறுகளை வைத்துக் கொண்டுதான் ஆட்சியாளர்கள் தேர்தலில் பிரச்சாரங்களை செய்கின்ற விடயங்களும் காணப்படுகின்றன. ஆனால் கடந்த காலத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறான அடிப்படை வாதங்கள் செல்லுபடியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சுத்தமான நாட்டினை உருவாக்க வழிகிட்டால் நாங்கள் சுத்தமான வீட்டை விரும்புகின்ற கட்சிக்காரர்கள் என்ற வகையில் அதனை நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கின்றோம். அதேவேளை இந்த விடயம் என்பது ஒரு கோட்பாட்டு நிலையில் காணப்படக்கூடாது, இது ஒரு செயல்பாட்டு வடிவம் பெற வேண்டும். சொல்லுவார்கள், சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்வார்கள். இது திருக்குறள். சொல்லுவது எல்லோருக்கும் இலகுவாக இருக்கும், சொல்லிய விடயங்களை செய்வது என்பதுதான் கஷ்டமாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை நீங்கள் அமுல்படுத்தி ஒரு சுத்தமான ஊழல், மோசடி, லஞ்சம், குற்றமற்ற, குற்றவாளிகளற்ற, போதையற்ற ஒரு நாட்டை உருவாக்குவது என்பது நாட்டுக்கு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். நாட்டை பலரும் விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதேவேளை நாட்டை விட்டு சென்றவர்கள் கூட இந்த நாட்டை நாடி வந்து இந்த நாட்டில் முதலிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். அதற்காக இனப்பகை, மதப்பகை, இன இன ரீதியான சட்டங்கள், மத ரீதியான சட்டங்கள் என்று பாரபட்சமான சட்டங்கள், திட்டங்கள் என்பன தீட்டப்படுவது அகற்றப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.